என்னடா இந்த சிம்ரனுக்கு வந்த சோதனை, தூக்கமும் வர மாட்டேங்குது. சரி இந்த போனை சத்த நேரம் நோண்டலாம்னு பார்த்தா போன்ல பேலன்ஸும் தீர்ந்து போச்சு. போன்ல நெட்டு தீர்ந்து போச்சு, ரீசார்ஜ் பண்ணி விடுங்கன்னு காலையில இந்த மனுஷங்கிட்ட சொன்னேன். அவங்க போன்ல பேலன்ஸ் தீர்ந்து போனா மட்டும் அடுத்த நிமிஷமே ரீசார்ஜ் பண்ணிக்கிறாங்க. நம்ம போனுக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டு சொன்னா மட்டும் மறந்து போயிடுறாங்களே, அது எப்படி? போனை பண்ணி சொல்றதுக்கும் வழி இல்லை, போனும் பண்ண முடியாது. இப்போ என்ன பண்றது? ஒண்ணுமே பிடிபட மாட்டேங்குதே. சாயந்தரம் இவர் வர்ற வரைக்கும் எப்படி போன் நோண்டாம இருக்கிறது? ஐயோ, இந்த போன் இல்லாம காலையில இருந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குதுடா சாமி. ஒரு மனுஷன் வாழ்க்கையில எது இல்லைனாலும் இருந்துடலாம் போல, இந்த போன் இல்லாம மட்டும் இருக்கவே முடியல. இப்ப என்ன பண்றது? எப்படி இந்த மனுஷனுக்கு தகவல் பண்றது? நான் இங்க போனை நோண்ட முடியாம ஒரு ஷார்ட்ஸ் ரீல்ஸ்னு வீடியோ பார்க்க முடியாம தவிச்சுக்கிட்டு கிடக்குறேன். இந்த கிழவி பாட்டு கேட்டு உட்காந்துக்குது ஜாலியா. ஐயோ, என் போனை பார்க்கும் போதெல்லாம் வகுத்தெரிச்சலா வருது. போன்ல காசு இல்லாம இந்த போனை கையில வச்சிருக்கிறதே வேஸ்ட். என்னாலதான் தூங்க முடியல, நீயாவது கொஞ்ச நேரம் தூங்கு. ஒரு போன் இல்லாம இந்த உலகமே இயங்க மாட்டேங்குது. அந்த காலத்துல எப்படி இருந்திருப்பாங்க இந்த மனுஷங்க? ஒரு போன் இல்ல, டிவி இல்ல, கரண்ட் இல்லாம எப்படித்தான் இருந்திருப்பாங்க? என்ன ஆனந்தம் இந்த கரடி முஞ்சனுக்குங்கிறது மாதிரி எம்பிட்டு சந்தோஷமா இருக்குது இந்த கிழவி பாட்டு கேட்டுக்கிட்டு. நம்ம போன்ல காசு இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சோ? அத்தம்மா மீறிட்டே போனை வாங்கி அவருக்கு பண்ணி பாப்போமா? பொங்கலுக்கு நான் பண்ண கூத்துக்கிறதுக்கு போன் தருமா தராதா தெரியலையே. பாப்போம், கேட்டுதான் பாப்போமே. கிழவி எவ்வளவு ஜாலியா பாட்டை போட்டுட்டு தூங்குது பாருங்களேன். இங்க என் போன் மட்டும் ஒண்ணுத்துக்கு உதவாம கிடக்கு, நீ மட்டும் ஜாலியா பாட்டு கேட்டுட்டு இருக்கிறியோ? இதுகிட்ட போனை வாங்கி அவருக்கு போன் பண்ணி சொல்லலாம் தான். ஆனா எங்க பொங்கலுக்கு தான் நம்ம கரும்பு வாங்கி தரேன்னு சொல்லிவிட்டு ஒத்தாளா ஊட சுத்தம் பண்ண வச்சுட்டுமே. கிழவி ஏற்கனவே நம்ம மேல கொலவெறியில இருக்குது. இப்ப போய் என் போன்ல பேலன்ஸ் தீர்ந்து போச்சு, உன் போனை குடிச்சதை பேசி இப்படி தரேன்னு சொன்னா அவ்வளோதான். இப்ப என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியலையே. எப்படி அவருக்கு போனை பண்ணி சொல்லி எனக்கு பேலன்ஸ் போட்டு விட சொல்றது? இங்க ஒருத்தி போன் இல்லாம துடிச்சுக்கிட்டு கிடக்குறேன். எவ்வளவு ஒய்யாரமா எப்படி படுத்துருக்குது பாருங்களேன் ஸ்டைலா. இப்ப போன் எடுத்தோம்னா பாட்டு வேற ஆஃப் ஆகி தொலையும். கிளவி கண்ணு முழிச்சதுன்னா குய்ய முறையில கத்தி தொலையும். தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்ந்தேன்.
என்னடி பண்ற? என் போன் எதுக்குடி எடுக்கிற அடியே? ஆஹா, என்ன தூங்கிட்டு இருக்கும்போது அசாம போன் எடுத்துட்டு போலான்னு நினைச்சியோ? போன குடுறி முதல்ல. இப்பதான் ஒரு பாட்டை போட்டு விட்டு அக்கடான்னு கண்ணசந்தேன், அதுக்குள்ள இந்த பாட்டை நீ பாட்டி எழுப்பி விட்ட. இந்த வீட்ல நிம்மதியா ஒரு பாட்டு கூட கேட்க முடியல.
ஐயா அத்தம்மா மீற, நான் உன் தூக்கத்தை கெடுக்கவோ இல்லை உன் பாட்டை நிப்பாட்டவோ ஒன்று வரல. என் போன்ல பேலன்ஸ் தீர்ந்து போச்சு. அதான் சரி உன் போன்ல இருந்து அவருக்கு ஒரு போனை போட்டு எனக்கு ரீசார்ஜ் பண்ண விட சொல்லாமேன்னு நினைச்சுதான் போன் எடுத்தேன்.
போன்ல காசு தீந்து போச்சுன்னா கம்முன்னு போனை வச்சுட்டு வீட்டுல வேலை இருந்தா பாரு. அதை விட்டுட்டு ஆபீஸுக்கு போயிருக்கிறவனுக்கு போனை போட்டு ஓயாம நச்சரிக்கணும். எனக்கு ரீசார்ஜ் பண்ணிவிடு, காசு போட்டுவிடு, அது இதுன்னு ஓயாம நச்சரிக்கணும்.
வேலைக்கு போயிருக்கிற உன் பையனுக்கு போன பண்ணி நான் புதுமண தம்பதிகள் மாதிரி மணிக்கணக்காவ பேச போறோம். போன போட்டு இந்த பேலன்ஸ் தீர்ந்து போச்சு, காசை போட்டுவிடுன்னு சொல்லிட்டு வைக்க போறேன்.
போன்ல காசு தீந்து போனா அவன் வர வரைக்கும் பொறுத்திருக்க மாட்டீங்களோ? உடனே போனை போட்டு காசு போட்டுட்டு சொல்லி அவனை நச்சரிச்சு அவனை அங்க நிம்மதியா வேலை செய்ய விடுறதுல. இந்தா போனு, பேசி தொலை. பட்டுன்னு பேசிட்டு குடுடி, நான் திரும்ப பாட்டை போட்டு தூக்கத்தை கண்டினியூ பண்ணணும்.
அதெல்லாம் பேசிட்டு கொடுத்துட்டு போவோம். இந்த டுபாக்கூர் போனை தூக்கிட்டு வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்? டுபாக்கூர் போனை வச்சுக்கிட்டு பெரிய ஐபோனு கணக்கா பில்டப் கொடுத்துட்டு இருக்கிற. இந்த லட்சணத்துல லாக்கு வேற. நீ எல்லாம் பாஸ்வேர்டு போட்டு என்னத்த அப்படி ஒளிச்சு வைக்கிற?
உன்கிட்ட இருந்து இந்த போனை காப்பாத்தணும்னா பூட்டு போட்டு வச்சா தாண்டி ஆகும். இல்லன்னா தான் இந்த உன் போன்ல காசு தீர்ந்த நேரத்துக்கும் என் போனை எடுத்து இந்நேரம் நோண்டி நொங்கு எடுத்து என் போன்ல இருக்கிற காசெல்லாம் தீர்த்திருக்க மாட்டேன். திருடங்கிட்ட இருந்து ஊட்ட காப்பாத்துறதுக்கு வீட்டுக்கு பூட்டு போட்டு வைக்கிற மாதிரி உன்கிட்ட இருந்து என் போனை காப்பாத்துறதுக்கு என் போனுக்கும் பூட்டு போட்டு வச்சாதான் ஆகும். கூட திறந்து தரேன்.
ஆனாலும் அத்தை மாமியார நீ இருக்கிற பாரு, வில்லாதி வில்லி கொம்பாதி கொம்பி.
ஆமா, அதுக்கு என்னப்ப உன்கிட்ட இப்படி இல்லைன்னா என் தலையில மிளகா அரைச்சிட்டு போயிட மாட்டேன். இந்தா போனை போட்டு பேசு.
ஐயா, என் நம்பர் என்னன்னு மறந்து போச்சே. போன்ல சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன், ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது.
அதெல்லாம் எப்படி ஞாபகத்துக்கு வரும்? புருஷன் மேல கொஞ்சமாவது அன்பா இருந்தா தானே அவன் போன் நம்பர் உன் மனசுல நிக்கும். நான் சொல்றேன் போடு. 9484746444.
இத்தனை போர் போட்டு என்ன பண்றது? ரொம்ப வறட்சியாவில் இருக்குது. அங்க போனே எடுக்கல, ஒன்னும் எடுக்கல.
Is speaking to someone else. You can wait or call again later.
அத்தை மாமியார, உன் மகன் ரொம்ப பிஸியோ Busy, வேற யாரு கூட பேசிட்டு இருக்கிறாரு.
இங்க பாருடி, பிசியோ பசியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ சீக்கிரம் பேசிட்டு என்கிட்ட போனை கொடு, நான் பாட்டு கேட்கணும்.
டா, என்ன சும்மா பாட்டு கேட்கறேன் பாட்டு கேட்கறேங்கிற? இப்ப பாட்டு கேட்கறது ரொம்ப முக்கியமா? கொஞ்ச நேரம் தான் பொறுமையா இருவேன். உன் மகன் வேற யாரு கூட பேசிட்டு இருக்கிறாரு, பேசி முடிச்சுட்டு கூப்பிடுவாரு, பேசிட்டு அப்புறம் தரேன்.
ஒரு போன் பேச எம்புட்டு நேரம்? நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வருவேன், அதுக்குள்ள பேசிட்டு கொடுத்துடணும்.
அடியே கிழவி, என் தேவைக்காக பாக்குறேன், இல்ல அப்படியே பொங்கி எழுந்துரும் பாத்துக்க. அட இந்த மனுஷன் வேற போனே எடுத்து தொலைய மாட்டேங்கிறாரு. யாருக்கிட்ட அப்படி பேசுறாருன்னு தெரியல.
Is speaking to someone else. You can wait or call again later.
எம்பிட்டு நேரமா ட்ரை பண்றேன். ஒரு மனுஷன் போன் பேசிக்கிட்டு இருந்தா செகண்ட் கால் வரது கூடவா தெரியாது? நாம இதுக்காக தான் பண்றோம்னு தெரிஞ்சுக்கிட்டே வேணும்னு எடுக்காம இருக்காரோ? இருக்கும் இருக்கும். போன் எடுத்தோம்னா 500 600 ரீசார்ஜ் பண்ணிட்டு சொல்லுவான்னு தெரிஞ்சுக்கிட்டே போன் எடுக்காம இருக்கிறாரு. ஆத்தா வில்லாதி வில்லினா மகன் வில்லாதி வில்லன்.
என்னடி பேசுனியா இல்லையா? சும்மா போனை தான் வச்சுட்டு நோண்டிக்கிட்டே இருக்கிற, இப்படி வைக்கிற, காதுல வைக்கிற, எடுக்கிற, காதுல வைக்கிற, எடுக்கிற, என்ன தாண்டி பண்ற?
உன் மகன் போன் எடுக்க மாட்டேங்கிறாரு. நானும் ரொம்ப நேரமா ட்ரை பண்றேன், பிஸி பிஸினே வருது. போன் எடுத்தா தானே பேச முடியும்.
அவன் பிஸியா இருக்கிறானா இல்ல நீ பிஸியா இருக்கிறியாடி? நீ என்னமோ அவனுக்கு போன் பண்றது மாதிரி தெரியல, போனை நோண்டிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. என் போனை வாங்கி சவுண்ட் கம்மியா வச்சு வீடியோ பார்த்துட்டு இருக்கிற, அப்படியே நான் பார்க்கும்போது மட்டும் காதுல வச்சு வச்சு எடுக்கிற போன் பண்ற மாதிரி, அப்படித்தானே?
ஆனா ஏன் நீ வேற கடுப்பு கிளப்புற? நான் என்ன பொய்யா சொல்றேன்? இந்தா போன் போடுறேன், நீயே கேளு என்ன சொல்லுதுன்னு. இந்தா இங்க பாரு, இந்தா ஸ்பீக்கர்ல போடுறேன், நீயே கேளு என்ன சொல்லுதுன்னு.
நீங்கள் அழைத்திருக்கும் நபர் வேறு ஒருவருடன் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் காத்திருக்கலாம் அல்லது பின்னர் மீண்டும் அழைக்க.
நல்லா தெளிவா கேட்டியா என்ன சொன்னுச்சுன்னு? தமிழ்ல தானே சொன்னுச்சு.
ஆ தெளிவா தான் சொன்னுச்சு. அவன் வேற யாரு கூட பேசிட்டு இருக்கிறான் தானே சொல்லுது. கொஞ்ச நேரம் பொறுமையா இரு, பேசிட்டு வருவான்.
ஏன் மட்டும் நேரம் போருக்கணும்? நானே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமா போன் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்கு முன்ன என்ன நேரத்துக்கு ஆரம்பிச்சாருன்னு தெரியல, இன்னும் நீண்டு போயிட்டே இருக்குது. ஆபீஸ் விஷயம் பேசுறதுக்கு சான்ஸ் இல்லை, ஏன்னா எல்லாரும் ஆபீஸ்ல இருக்கிறாங்க, நேர்லயே பேசிக்குவாரு. ஒரு மூணாவது மனுஷனுக்கு போன போட்டா ஒரு மனுஷன் என்ன பேசுவாங்க? நீ நல்லா இருக்கியா? நானும் நல்லா இருக்கேன். உன் பொண்டாட்டி புள்ள குட்டிலாம் நல்லா இருக்கா? என் பொண்டாட்டி புள்ள குட்டிலாம் நல்லா இருக்கு. நீ சாப்பிட்டியா? நானும் சாப்பிட்டேன். இதை தாண்டி ஒரு மூணாவது மனுஷங்கிட்ட பேசுறதுக்கு வேற என்ன இருக்கு?
வேற எதுக்குமே வாடி போன் பண்ண மாட்டான். அவன் ஆபீஸ் விஷயமா கூட தான் வேற யாரு கூட பேசிக்கிட்டு இருப்பான். கொஞ்ச நேரம் தான் பொறுமையா இரு, அதுக்குள்ள சுடு தண்ணி கால்ல ஊத்திட்ட மாதிரி குதிக்கிற.
ஆமா, நீ என்ன உன் மவனை விட்டா கொடுப்ப? அவர் ஆபீஸ் விஷயமா பேசிட்டு இருக்கிறாரோ இல்ல வேற யாரு கூடயும் கடலை போட்டுட்டு இருக்கிறாரோ யாருக்கு தெரியும்? எல்லாம் இந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம். அட கடவுளே, அத்த மாமியாரே, இந்த உன் ஃப்ரெண்டுக்கு ஒரு போனை போடு.
ஏண்டி என்னாச்சு? எந்த ஃப்ரெண்டுக்கு போன் பண்ண சொல்ற?
அப்படியே ஒன்னும் தெரியாத மாதிரியே கேட்காத, அந்த மஞ்சள் முடிக்கு தான் போனை போடு.
இப்ப எதுக்குடி அவளுக்கு போன் பண்ண சொல்ற? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவகிட்ட பேசிட்டு போன பாட்டு போட்டு படுத்தேன்.
ஆ, நீ போன்ல பேசியிருப்பேன்னு தெரியும், நீ அவளுக்கு போனை போடு முதல்ல.
என்னத்துக்கு இவ அவளுக்கு போன் பண்ண சொல்ற? இன்னைக்கு என்ன ஏழரை கூட்ட போறான்னு தெரியலையே.
பண்ணு, எம்பிட்டு நேரம்.
அடி யாரடி இவ அவசரத்துக்கு பிறந்தவ? கொஞ்ச நேரம் ஈர பொறுமையா நான் அந்த நம்பர் தேடி எடுத்தானே பண்ணணும்.
நீங்கள் அழைத்திருக்கும் நபர் வேறு ஒருவருடன் பேசிக் கொண்டிருக்கிறார்.
என்ன போ ஆளாளுமா போன் பேசிட்டே இருக்கிறாங்க. சிம்ரனே அவளும் யாரு கூட பேசிட்டு இருக்கிறா?
நான் நினைச்சது சரியா போச்சு பத்தியா? நான் நினைச்சது சரியா போச்சு பத்தியா? நான் சொன்னேன்ல.
என்னடி நினைச்சா என்னடி சரியா போச்சு? ஏன் இப்படி டென்ஷன் ஆவற? என்னாச்சு?
இன்னும் என்ன ஆகணும்? எல்லாம் நீ ஆரம்பிச்சு வச்சதுதான். அந்த சிலுக்க வீட்டுக்கு கூட்டதும் உன் மகனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். இப்ப பாத்தியா என்ன நடக்குதுன்னு?
அடியா புரியுற மாதிரி சொல்லுடி, என்ன நடக்குது? எதுக்கு இப்படி தைய தக்கன்னு குதிக்கிற?
உனக்கு புரியாத அத்த மாமியாரே, உனக்கு புரியாது. ஆபீஸுக்கு வேலைக்கு போன மனுஷன் ஆபீஸ்ல இருக்கிற வேலையை பார்க்காம அந்த சிலுக்குக்கு போன போட்டு சங்கீத ஸ்வரங்கள் ஏழைய கணக்கா இன்னும் இருக்கான்னு பாட்டு பாடிட்டு இருக்கிறாரு. போறாத்த மாமியாரே, இப்பவே அந்த சிலுக்கு வீட்டுக்கு போய் அவளை கையும் களவுமா பிடிக்கிறேன். அடிய சிலுக்கு, உனக்கு இருக்குடி இன்னைக்கு சுளுக்கு. யாரு புருஷனா யாரடி ரூட்டு விடுறது? வரண்டி மஞ்ச முடி.
ஆத்தாடி இவ போற வேகத்தை பார்த்தா அந்த பிள்ளைய ஊரை விட்டு துரத்தி அடிச்சுட்டு தான் வருவ போல இருக்குது.
நீங்கள் அழைத்திருக்கும் நபர் வேறு ஒருவருடன் பேசிக் கொண்டிருக்கிறார்.
அடியே சிலுக்கு, என்னடி இன்னும் பேசிட்டு இருக்கிற? போனை எடுத்து தொல்லடி.
நீங்கள்.
ஐயோ கடவுளே, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தானே சொன்னேன், ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்னு. போற போக்க பார்த்தா ரெண்டு நெசமாவே ஜோடி சேர்ந்துருமோ? ஆத்தி அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா இந்த சிம்ரன் நம்மள உசுரோட கொளுத்தி போடுவா.
வேலைக்கு போயிட்டு வந்து செத்த நேரம் உட்காருங்க, செத்த நேரம் படுத்து தூங்குங்கன்னு சொன்னா எங்க கேக்குறீங்க? வீட்டுக்கு வந்து அடுத்து வீட்டில் இருக்கிற வேலையை இழுத்து போட்டு செய்றீங்க. அப்புறம் கையை வலிக்குது காலை வலிக்குதுன்னு உட்காந்துக்கிறீங்க. அங்கேயும் பொழுதோட வேலையை செஞ்சுட்டு வீட்டில் இருக்கிற வேலையும் செய்யணும்னு யார் சொன்னா? நான் தான் வந்து பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல, சொன்னா கேட்கவே மாட்டீங்களே நீங்க. அடி என்னடி பெரிய வேலை, நான் செய்யறதெல்லாம் ஒரு வேலையா? போய் செத்த நேரம் வேலையை செஞ்சுட்டு மரத்தடி நெவுல படுத்து தூங்கிவிட்டு தான் வேறேன். இங்கே வந்து வீட்டில் வேலை செஞ்சா உனக்காவது உதவியா இருக்கும்ல. நீ தான் காலையில் போனதுலேருந்து சாயந்தரம் திரும்பி வர வரைக்கும் ஓய்வே இல்லாமல் வேலை செஞ்சுட்டு இருக்கிற. நான் இங்கே வீட்டில் வேலை செஞ்சால் உனக்காவது உதவியா இருக்கும்ல, அதுக்கு தான் செய்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வேலையை முடிச்சுட்டு வந்து நானே சோத்தாக்கி குழம்பு வச்சுக்கிறேன். நீங்கள் எந்த வேலையும் செய்ய வேணாம். வந்து செத்த நேரம் படுத்து எந்திரிங்க. அந்த காலை காட்டுங்க, அதையும் செத்த நேரம் பிடிச்சி விட்றேன். அந்த காலில் ஒரு பிரச்சனையும் இல்லை சுந்தரி. இந்த காலத்தான் அப்படியே ஒரே குடைச்சலா குடையுது போ. பரவாயில்ல காட்டுங்க தே, அந்த காலையும் செத்த நேரம் பிடிச்சி விட்றேன். எங்கம்மா கௌரி இன்னும் டியூஷன்லேருந்து வரலையா? அவ இங்கே இந்நேரத்துலேயே வரா? இன்னும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும். ஆத்தாடி போதுமா போதும் விடு. எம்பிட்டு நேரம் நீ பிடிச்சிக்கிட்டு இருப்ப? இந்த காலத்தில் எத்தனை பேர் மாமியா காலை பிடிச்சி விட்றாளுக. எல்லாம் மாமியா காலை வாடுறதுக்கு தான் பார்க்குறாளுக.
என் வீட்டுக்கே யாரோ மூணாவது மனுஷன் வர்ற மாதிரி வரேன். மாமியார் மருமகளும் சேர்ந்துக்கிட்டு சொந்த வீட்டுக்கே பயந்து பயந்து வர்ற மாதிரி பண்ணிவிட்டீங்களே. ஏய், யார் அவ வீட்டுக்குள்ள? வெளியே வாங்கடி.
என்னத்த உங்க மகன் குரல் மாதிரி கேட்குது? அந்த நாய் இங்கே என்னத்துக்கு வந்து கத்திட்டு கிடக்கு? குடிக்கிறதுக்கு காசு இல்லாம இருந்திருக்கும். நான் தேடி போய் வீடு தேடி வந்துட்டான்.
என்னங்கடி பண்றீங்க? என்ன உள்ளாரியே வாங்கடி வெளியே. அடியே பயந்தாங்கோலிகளா, என்னங்கடி அடக்கோழிகளாட்டம் உள்ளாரியே உட்காந்துக்கிறீங்க? என்னை பார்த்தா பயமா இருக்கா? ஒன்னும் செய்ய மாட்டேன், வாங்க வெளியே.
யார் சொத்துல யார் உட்காந்துருக்காங்க? எட்டு விளக்கமா தண்ணிக்கு அவனா நானான்னு பாத்துப்படுறேன். நீங்களே கால் வலியில இருக்கிறீங்க, அந்த ஆளுகிட்ட போய் மல்லுக்கு நிக்க போறீங்களா? கம்முன்னு இருங்க, செத்த நேரம் கத்தி பார்த்துட்டு அந்த ஆளே போயிடுவார். என்ன பின்ன நமக்கு உதவியே இல்லைனாலும் உபத்திரவம் பண்ணாமலா இருக்கலாம்ல. வாழவும் விடாம சாவும் விடாம இந்த நாய் பாடா படுத்திட்டு திரியறான்.
அடியே வாங்கடி வெளியே. ஒரு ஆம்பளைய விட்டு விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டு மூணு பேர் கும்மால அடிக்கிறீங்களோ?
இந்நேரத்துல வந்து என்ன பேசிட்டு இருக்க பாருங்க. இந்த ஆளை வெளியே துரத்துட்டு நாம கும்மால அடிச்சிட்டு இருக்கிறோமாமே. கும்மால அடிச்சிட்டு இருக்கிற மாதிரியே இருக்குது நம்ம பொழப்பு. நானும் சரி செத்த நேரம் கத்தி பார்த்துட்டு போயிடும்னு பார்த்தா சண்டைகளுக்கு முட மாட்டாமல இருக்குதே. வாய்க்கு வந்தபடி என்னென்ன பேசுறது? அத்தை எடுங்க விளக்கமா தண்ணிக்கு.
என் வீட்டுக்குள்ளாரியே உட்காந்துக்கிட்டு எனக்கேவா தண்ணி காட்டுறீங்க? ஏ தாய் கிழவி.
ஆமா தாய் கிழவிதான். இப்ப என்ன அதுக்கு? எதுக்குடா வீட்டு வாசல் முன்னாடி வந்து நின்னு கத்திட்டு இருக்கிற? அங்கங்க எங்க மானத்தை வாங்கினதெல்லாம் பத்தாத துறக்கி இன்னும் வீட்டு முன்னாடி அசிங்கப்படுத்தி ஊரே எங்களை பார்த்து சிரிக்கணுமோ?
என்னது கத்திக்கிட்டு இருக்கிறனா? ஓஹோ, என்னை பார்த்தா கத்துற மாதிரி தெரியுதோ? நியாயத்தை கேட்க வந்திருக்கிறேன்டி. என் உரிமையை மீட்டுட்டு போலான்னு வந்திருக்கிறேன்.
என்னடா நாயத்தை வாங்க வந்திருக்கிற, உரிமை வாங்க வந்திருக்கிறேன்னு ரெண்டு எந்த கடையில விற்கிதோ அங்க போய் வாங்கிட்டு போ. இங்க எதுக்கு வந்து நின்னு கத்திட்டு இருக்கிற?
ஏ தாய் கிழவி, என்ன நக்கலா? நீங்க எனக்கு பண்ண கொடுமைக்கு நியாயம் கேட்டு போலான்னு வந்திருக்கிறேன்.
துறைக்கு அப்படி என்ன நியாயம் வேணும் கேளத்தான் பாப்போம். நீ என்னடி அவன் சொல்றான்னு கேட்டுட்டு இருக்கிற? துரத்தி அடி இந்த நாயை.
ஏ தாய் கிழவி, யாரை பார்த்து நாய்ங்கிற? நான் நாயினா நீ மட்டும் என்ன பேயா?
கொஞ்ச நேரம் இருங்கத்த, என்னத்தான் அப்படி நியாயம் கேட்க போறாருன்னு பாப்போமே. நியாயம் கேட்கணுமாம்ல நியாயம்? நாங்க என்ன அநியாயம் பண்ணோம்னு சொல்லுப்பா சாமி.
அடிய குந்தாணி, நான் யாருன்னு தெரியுமா? நான் யாருன்னு தெரியுமாடி உனக்கு?
ஐயா சாமி, நீ யாருன்னு எனக்கு தெரியலையேப்பா. ஏத்த உங்களுக்காச்சும் இது யாருன்னு தெரியுதா பாருங்க. அடி என்னடி நீ இவரை போய் யாருன்னு தெரியலன்னு சொல்ற? இவர் தான் நம்ம நாட்டோட பிரதமர். என்னது புறமோரு டம்ளரா? அடியே பிரதமர்டி, இவரை போய் தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவ. ஓ, நம்ம நாட்டோட பிரதமரா? எனக்கு தெரியாம போச்சு இந்த விஷயம்.
கரெக்ட் தாய் கிழவி, சரியா சொன்ன. நீ தான் என்ன சரியா புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிற. நான் பிரதமர் தான், யார் இல்லைன்னு சொன்னது. இந்த வீட்டோட பிரதமர், இந்த வீட்டோட குடும்ப தலைவன். ஒரு குடும்ப தலைவனை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டு நீங்க மட்டும் நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சீங்களா?
அடே குடிகார பையல, குடும்ப தலைவனா யாருன்னு தெரியுமாடா உனக்கு? தன்னோட குடும்பத்துக்கு என்ன தேவை, குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செய்யறவனும் அந்த குடும்பத்துக்காக மாடா உழைக்கிறவனுக்கும் பேர் தான்டா குடும்ப தலைவன். உன்ன மாதிரி குடிகாரனாய் குடிச்சு குடிச்சு குடும்பத்தை அழிச்சவனுக்கு பேர் குடும்ப தலைவன் இல்லடா. குடும்ப தலைவன் குடும்ப தலைவன் பெருமையா சொல்லிக்காத.
ஏ கிழவி
நிறுத்து. இன்னும் இந்த வீட்டுல என்ன இருக்கு, என்ன எடுத்துட்டு போலான்னு வந்த? இனிமே விக்கிறதுக்கோ வைக்கிறதுக்கோ இந்த வீட்டுல எதுவுமே இல்ல சாமி. எங்க மூணு பேத்தோட உசுறு தான் இருக்குது. அதை விற்கவும் முடியாது, வைக்கவும் முடியாது. உன்னால நாங்க அசிங்கப்பட்டு நின்னோம், அவமானப்பட்டு நின்னோம். இப்ப என்ன பண்ணலாம்னு வந்த? அடே, ஊர்ல இருக்கிற ஆம்பளை பிள்ளைங்களாம் பாருடா, உன் கூட படிச்சவங்க தெரிஞ்சவங்க எல்லாம் இப்ப எப்படி இருக்கிறாங்கன்னு பாரு. ஒன்னாட்டம் தான் ஊதாரித்தனமா குடிச்சுட்டு குடும்பத்தை பார்க்காம சுத்தி திரியுறாங்களா? உனக்கு மட்டும் எங்க இருந்து இந்த பழக்கம் வந்துச்சு? அந்தந்த குடும்பத்துல அப்பா பண்ண தொழில மாமா எடுத்து பாப்பான்னு பேரு. அதே மாதிரி நீயும் உங்க அப்பா பண்ண தொழில கரெக்டா எடுத்து பாத்துட்டு இருக்கிறடா. உங்க அப்பா நாச்சும் குடிச்சா வீட்டுக்குள்ள தான் வந்து கிடப்பாரு. வீட்டுல அந்த பொருளை போட்டு உடைக்கிறதும் எண்ணெய் போட்டு அடிக்கிறதும் இப்படி எது நடந்தாலும் வீட்டுக்குள்ள தான் நடக்கும். ஆனா நீ எங்களை எங்கெங்க கொண்டு போய் யார் யார்கிட்ட அசிங்கப்பட்டு நிக்க வச்ச? அந்த வீணா போன சிவகாமி மாவளை சாக்கடையில தள்ளி விட்டுன்னு சொல்லி அந்த சிவகாமி இங்க வந்து என்னென்ன பேசினா அதை இங்க எம்பிட்டு பேர் வேடிக்கை பார்த்தாங்க. அது பத்தாதுன்னு பஞ்சாயத்துல நிக்க வச்சு அசிங்கப்படுத்தின. இனிமே குடிக்க மாட்டேன், ஒழுக்கமா இருப்பேன், ஒழுங்கா வேலைக்கு போறேன்னு சொல்லி எங்களை நம்ப வச்சு கழுத்தறுத்த. அங்கேயாச்சும் ஒழுங்கா வேலையை பார்த்தியா? அதுவும் இல்ல. அந்த மில்லு ஓனர் கிட்ட மனசாட்சியே இல்லாம பெத்த புள்ளைக்கு அடிபட்டு ஆஸ்பத்திரி சீரியஸா கிடக்குதுன்னு பொய்ய சொல்லி பணத்தை புடுங்கி குடிச்சுப்புட்டு அந்த ஆளு முன்னாடி எங்களை அசிங்கப்பட்டு நிக்க வச்ச. ஏதோ அந்த மனுஷன் நல்லவரா இருக்க போய் எங்க நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு ஆறுதலா பேசிட்டு போனாரு.
அது மட்டுமா பண்ண, திருட்டு நாய் எங்கெங்க யார் யார் வீட்டுல என்னென்ன திருடி குடிச்சியே தெரியல. எவ வீட்டுல என்னத்தை காணோம்னாலும் உடனே ராமாய் மாமன் எடுத்துட்டு போயிருப்பாங்கிறாளுங்க. குடியாரங்கிற பேர் பத்தாதுன்னு இப்ப திருடங்கிற பேரும் வாங்கி வச்சிருக்கடா. யார பார்த்தாலும் ஊரு பூரா ராமாயி மாவன் ராமாயி மாவன் ராமாயி மாவன் ஒரே பாட்டா பாடிக்கிட்டு திரியிறாளுங்க. திருட்டு பையில பெத்தவனு எனக்கு நல்ல பேரா வாங்கி பெருமை சேர்த்து கொடுத்துருக்கடா. போதுண்டா சாமி, உன்னை பெத்த பாவத்துக்கு நான் பட்டுட்டேன், உன்னை கட்டின பாவத்துக்கு அவ எம்பிட்டு படணுமோ பட்டுட்டா. உனக்கு பிறந்த ஒரே காரணத்துக்கு அந்த கௌரி குட்டியும் பட்டுட்டு கிடக்க வேணாம். போயிரு இங்க இருந்து. இனிமே உனக்கும் எங்களுக்கு எந்த உறவும் இல்லை, எந்த சம்மந்தமும் இல்ல. போயிரு இங்க இருந்து. உன்னால எங்க மனசு பூரா குளிர்ந்து போய் கிடக்குது. இனிமே குளுமை இந்த உடம்பு தாங்காது. நான் பெத்த பிள்ளைகளாட்ட என்ன கண்ணும் கருத்துமா பாத்துக்க சுந்தரியும் என் பேத்தி கௌரியும் இருக்கிறாளுங்க. அது போதுண்டா எனக்கு. அவளுக்கு ரெண்டு பேரும் போதுண்டா எனக்கு. இனிமே என் மூஞ்சிலே முழிக்காத, போயிரு இங்க இருந்து, போடா இங்க இருந்து. அத்தை, இப்ப எதுக்கு நீங்க அழுது கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறீங்க? இப்படி அழுது புலம்புனா மட்டும் உங்க மக மனசு இறங்கிருமா? திருந்தாத ஜென்மம் அது, விடுங்க. நீங்க இப்படி பேசுறதுனாலயும் அழுவுறதுனாலயும் ஐயோ நம்ம அம்மா அழுவுதே கண்ணீர் வடிக்குதேன்னு சொல்லி மனசு மாற போறாரா? தேவையில்லாம அழுது ஏன் உங்க உடம்புக்கு எடுத்துக்கிறீங்க? கிழக்கு உதிக்கிற சூரியன் மேற்க உதிச்சாலும் இருந்தாலும் திருந்த போறதில்ல. அப்புறம் நீங்க எதுக்கு தொண்டை தண்ணி வத்த கத்திட்டு கிடக்குறீங்க? ஒரு பிரயோஜனமும் இல்ல. கம்முன்னு வாங்க போவோம் அழுதுகிட்டு. அழுவாம என்னடி பண்ண சொல்ற? ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு ஒத்த ஆம்பளை பிள்ளைய பத்தி என்ன புண்ணியம்? என்ன இப்படி சந்தி சிரிக்க வச்சுட்டானே, அப்புறம் நான் அழுவாம என்ன பண்ணுவேன்? இனிமே எனக்கு புள்ளையும் இல்ல, ஒரு மண்ணும் இல்ல. நீங்க ரெண்டு பேரும் இருக்கிறீங்க, எனக்கு அது போதும்.
அடியே குந்தாணி, இப்ப சந்தோஷமாடி உனக்கு? என் அம்மா வாயால நான் அது பிள்ளையே இல்லைன்னு சொல்லிருச்சு. இப்ப சந்தோஷம் தானே உனக்கு? இந்த சிம்ரன் யாருன்னு இன்னும் அவளுக்கு தெரியல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சுக்கூடியே. அடியே மஞ்ச முடி, உன் தலையில இருக்கிற மஞ்ச முடி, கருப்பு முடி, வெள்ளை முடி, எல்லா முடியும் ஆஞ்சு எடுத்து போடுறேன்டி. பேசு பேசு, நல்லா பேசிட்டு இருடி. இந்த இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன். வந்து கையும் களவுமா உன்னை புடிக்கிறேன். அடியே குந்தாணி, என்னடி வாய்க்கு வந்து அப்படி பேசிட்டு இருக்கிற? வாயை உடைக்கிற இருடி. என்ன சுந்தரி அக்கா வீட்டுல ஏதோ சண்டை நடக்குது? அடப்பாவி, கிச்சனமூர்த்தி ரிட்டர்ன்ஸ், இதுங்களை நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்கிறானே. முதல்ல போய் இந்த பஞ்சாயத்து என்னன்னு பாப்போம், அப்புறமா நம்ம பஞ்சாயத்தை பாத்துக்குவோம். வீட்டுல இருக்கிறதெல்லாம் தின்னு தின்னு உடம்பை ஏத்தி வச்சு சொத்தை அழிச்சுப்புட்டு நான் குடிச்சு குடிச்சு அழிச்சுப்புட்டுன்னு சொல்ற. என் அம்மா கிட்ட அதையும் இதையும் சொல்லி நான் அது பிள்ளையே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு பண்ணிவிட்டல. திட்டம் போட்டு என்னையும் வெளியே அனுப்பிட்டு எங்க அம்மாவையும் நைஸா ஏமாத்தி இந்த சொத்தை ஆட்டையை போடலான்னு பாத்தியா? உன்னை சும்மா விட மாட்டேன்டி, உன்னை சும்மாவே விட மாட்டேன். என்ன பண்றேன்னு பாருடி. இந்தா வாங்கிக்கடி என் குண்டு பண்டாட்டி.
எங்க வந்து யார் மேல கை வைக்கிற? ஐயோ அம்மா! அத்தை என்ன தாச்சு? நீங்க எதுக்கு குறுக்க வந்தீங்க? ஐயோ ரத்தம்! அத்தை எந்திரிங்க அத்தை, என்ன தாச்சு அத்தை?